என் உயிரிலும் மேலான அன்பு மாணவ சகோதரர்களுக்கு வணக்கம். என்னை தொடர்ந்து பின்பற்றும் என்னுடைய மாணவ சமுதாயத்திற்கு வணக்கம். இப்போ ரீசெண்டாக ஒரு இஷ்யூ நடந்துச்சு. எலெக்ஷனில் என்னுடைய ஓட்டை கள்ள ஓட்டா போட்டாங்கன்னு சொல்லிட்டு, ஸோ அதுக்கு ஒரு போராட்டம் பண்ணி என்னுடைய ஓட்டை நான் பதிவு பண்ணிட்டேன். அதுக்கு ஆதரவாக இருந்த என்னுடைய அனைத்து மாணவ சமுதாயத்திற்கும் நன்றி. அந்த டைமில் நியூஸில் என்னுடைய அந்த போராட்ட வீடியோவை நியூஸில் போடுறப்ப அந்த சேனல்ஸோட கமெண்ட்ஸ்லலாம் போய் பார்க்குறப்ப தொடர்ந்து பின்பற்றின நிறைய மாணவர்கள் அங்கே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு பிரச்சனை எப்பயுமே வருமா, பிரச்சனையை நீங்கள் தேடி போகிறீங்களா இல்லை பிரச்சனை உங்களை தேடி வருதா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து நிறையா மாணவர்கள் நமக்காக நிறையா போராட்டம் பண்ணார், ஸோ அவர் கூட நிற்கணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ப்ளஸ் அடிஷ்னலாக வந்து என்னைய வந்து கேள்வி கேட்க வச்ச ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு அரசியல் அமைப்பு, ஒரு அரசியல் கட்சி வச்சுருந்தீங்கல்ல, தமிழக இளைஞர் அரசியல் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் கட்சி வச்சுருந்தோம், அது என்ன ஆச்சு, அதனுடைய நிலைமை என்ன அப்படின்ற மாதிரி மாணவர்கள் கேள்வி கேட்டிருந்தாங்க. இது என்ன அப்படின்றதுக்கு பதில் என்னவென்றால், நம்மளுடைய அமைப்பின் அனைத்து மாணவர் முன்னேற்ற அமைப்பு மூலமாகவும் தமிழக இளைஞர் அரசியல் கட்சியின் மூலமாகவும் தொடர்ந்து என்னை பின்பற்றும் மாணவர்களுக்கு நான் சொல்வது ஒன்றே ஒன்று தான். நம்மளுடைய கட்சியினுடைய பதிவை டெல்லியில் உள்ள தேர்தல் ஆணையத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக செயல்படணும். அப்போ தான் வந்து மாணவர்களுக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் நம்மளுடைய கோரிக்கைக்கு முன்னுரிமை இந்த அரசாங்கம், மத்திய மாநில அரசாங்கம் கொடுக்கும் என்பதற்காக, அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக வேண்டும் என்பதற்காக டெல்லியில் வழக்கறிஞர்களை வைத்து பதிவுக்கு உண்டான வேலைகளை நான் ஈடுபட்டு வருகிறேன். விரைவில் தமிழக இளைஞர் அரசியல் கட்சியாக பதியலாம், அல்லது நீங்கள் எதிர்பார்க்காத எதிர்பாராத மற்றொரு பேரில் நம்மளுடைய கட்சியின் பதிவு வரலாம். அப்படி வரப்ப நிச்சயமாக உங்களுடைய அனைவருடைய ஆதரவாலும் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இன்ஃபார்ம் பண்ணுவோம். ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்னொரு 5 months 6 மந்த்துக்குள்ளே நம்மளுடைய அரசியல் கட்சியின் அங்கீகரிக்கப்பட்ட நம்பரும் அங்கீகரிக்கப்பட்ட கொடியும் அங்கீகரிக்கப்பட்ட பேரும் வரும். தொடர்ந்து என்னை ஃபாலோ செய்கிற அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய நன்றி. எப்போதும் உங்களுக்கு ஏதேனும் உங்கள் கல்லூரியிலோ பள்ளியிலோ எங்கே பிரச்சனை நடந்தாலும் ஒரே ஒரு ஃபோன் பண்ணுங்கள். இந்த டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் இருக்கும். உங்களுக்கு பிரச்சனை என்றால் நிச்சயமாக நான் அன்று சொன்னது போல் தான் இன்றும் ஓடோடி வருவேன் உங்களுக்காக என்றால். நன்றி.